Vijay வந்து எனக்கு எதிராக சதி செய்கிறார்கள்னு அவர் பேசவே இல்லையே. அவர் ஏன் மௌனமா இருக்கிறாரு? திருப்பரங்குன்றம் பிரச்சனையிலையும் பொது பிரச்சனையிலையும் மௌனமா இருக்காரு. கேட்டா நான் தான் பாஜக, எனக்கு கொள்கை எதிரிங்கிறாரு. தன் பிரச்சனைக்கே குரல் கொடுக்க மறுப்பவர் தமிழ்நாட்டின் பிரச்சனைகளுக்கு எப்படி குரல் கொடுப்பார் என்கிற கேள்வி வருகிறது.
Jananayagan திரைப்படம் திட்டமிட்டபடி திரைக்கு வரல. இதற்கு காரணமாக இருப்பது சென்சார் போர்டு. சென்சார் போர்டை இயக்குவது மத்திய பாஜக அரசு. ஸோ மத்திய பாஜக அரசு தான் jananayagan படம் திரைக்கு வருவது தடையாக இருக்கிறதா?
அதையெல்லாம் வந்து சென்சார் போர்டில் வந்து உரிய விளக்கம் கொடுக்கும். சில ரூல்ஸ் இருக்கிறது. அது மாதிரி வந்து சில காட்சிகள் வந்து வன்முறை, ரத்தம் தெரிக்கிற காட்சிகள் மிதமிஞ்சி இருக்கிறதா எல்லாம் கேட்பாங்க. அப்ப இது வந்து ஜனநாயகனுக்கு மட்டுமே கிடையாது, பராசக்திக்கு 25 இடத்துல கற்றுக் கொடுத்துருக்காங்க. அவருக்கு பிரச்சனை வந்தால், அவருக்கு cbi விசாரணை வந்தால், ஒருவேளை அதற்கு அவர் அடிபணிகிறாரா இல்லையா? ஏன்னா கடந்த முறையெல்லாம் அவர் என்ன செஞ்சாருன்னா எந்த பிரச்சனைக்குமே எதிர்த்து குரல் கொடுக்குறார். உதாரணத்திற்கு தலைவா என்கிற படம் வந்தபோது ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கிறாங்க. ஜெயலலிதாவிடம் போய் கைகட்டி மன்னிப்பு கேட்டதைத்தான் நம்ம வீடியோவில் பார்க்குறோம். இப்போ எல்லா முறையுமே அவர் வந்து சரணடையக்கூடிய ஆளாக தான் இருக்காங்க. அவங்களைத்தான் சென்சார் போர்டில் மெம்பராக வந்து நியமிப்பார்கள். இப்போ பூரா சங்கிகளை நியமிச்சிருக்காங்க. திருப்பதி நாராயணன் பாஜக மாநில துணைத் தலைவர், அவர் சென்சார் போர்டு மெம்பராக இருக்கார். அப்போ மாற்று கருத்துடையவர்களுடைய திரைப்படம் என்பது என்னவாக அவர்கள் பார்ப்பார்கள்? எந்த கண் கொண்டு பார்ப்பார்கள்? சங்கிகளினுடைய கண் கொண்டு பார்ப்பார்களா, இல்லை சமத்துவத்தின் கண் கொண்டு பார்ப்பார்களா, சனாதனத்தின் கண் கொண்டு பார்ப்பார்களான்னு கேள்வி இருக்குல்ல.
இருக்கு.
அதனால தமிழ்நாடு தனிநாடாக வேண்டும் அப்படின்னு vijay வந்து பேசிடுவாரா? டயலாக் பேசிடுவாரா? மேடையில பேசுறதுக்கு தில்லு இருக்கா விஜய்க்கு? நான் சவால் விடுறேன் விஜய்க்கு.
அரசியல் ரீதியா விஜயை பழி வாங்குவதற்காக சென்சார் போர்டை பாஜக பயன்படுத்துகிறதா?
பராசக்தி இல்லைங்க, அதாவது இல்ல, பாஜக வந்து விஜயை பழிவாங்கணும்னு நினைச்சா அதுக்கு தான் cbi விசாரணை இருக்கு.
அதாவது பாஜக எதிர்கட்சிகளை பழி வாங்குவதற்கு இதுவரையில இடி, ஐடி, cbi வந்து பயன்படுத்தி வந்தாங்க. தற்போது சென்சார் போர்டை வந்து பயன்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஆதரவான நிலைப்பாட்டை தானே தெரிவித்துள்ளார்.
இல்லை, எப்பவுமே தமிழ்நாடு அரசினுடைய நிலைப்பாடு அல்லது திமுகவினுடைய நிலைப்பாடு விஜய்க்கு எதிராகவே இல்லை. இந்திய தேசியத்தை எதிர்க்கிறேன்னு வேணா சொல்றது தில்லு இருக்கா? அண்ணா பேசினார், திராவிட நாடு கேட்டார். அண்ணா திராவிட நாடு கேட்டாரு. ஏன் கேட்டாரு? எங்களை வந்து நீங்கள் ஒடுக்குகிறீர்கள், வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு கேட்டார்ல. பாமகவும் திருமாவளவனும் இந்த விசிகாவும் ஒன்றாகத்தான் பயணித்தார்.
ஆமா.
அம்பேத்கர் சுடர் என்ற விருதை மருத்துவர் ராமதாசுக்கு தமிழ் புடிதாங்கி என்கிற பட்டத்தை அம்பேத்கர் சுடர் என்கிற விருதை திருமாவளவன் கொடுத்தார்.
patrikaidotcom நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இணைந்துள்ள சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் ராஜ கம்பீரன் அவர்களை வரவேற்கலாம். சார் வணக்கம். சார்,
வணக்கம்.
vijay நடித்த jananayagan திரைப்படம் திட்டமிட்டபடி திரைக்கு வரல. இதற்கு காரணமாக இருப்பது சென்சார் போர்டு. சென்சார் போர்டை இயக்குவது மத்திய பாஜக அரசு. ஸோ மத்திய பாஜக அரசு தான் jananayagan படம் திரைக்கு வருவது தடையாக இருக்கிறதா?
அது ஒரு திரைப்படம் எடுக்கிறவர்கள் வந்து தணிக்கை குழு ஏற்கனவே என்னென்ன விதிகளை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி இருக்கிறதோ அதையெல்லாம் முறையாக பின்பற்ற வேண்டும் என்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. இப்போ உதாரணத்திற்கு இராணுவ தளவாடங்களை காட்டுகிறீர்கள், இராணுவம் சார்ந்த காட்சிகள் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த குறியீடுகளை வந்து காட்டுவதற்கு ஒரு நாட்டினுடைய தேசத்தின் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் என்பதற்காக அதையெல்லாம் வந்து சென்சார் போர்டில் வந்து உரிய விளக்கம் கொடுக்கணும். எதற்காக பயன்படுத்தியிருக்கோம் என்ன அப்படின்னு அவங்க கேட்பாங்க. விலங்குகள் துன்புறுத்தப்பட்டிருக்கிறதா அப்படின்னு கேட்பாங்க. சில ரூல்ஸ் இருக்கிறது. அது மாதிரி வந்து சில காட்சிகள் வந்து வன்முறை, ரத்தம் தெறிக்கிற காட்சிகள் மிதமிஞ்சி இருக்கிறதா இதெல்லாம் கேட்பாங்க. அப்போ இது வந்து ஜனநாயகனுக்கு மட்டுமே கிடையாது, பராசக்திக்கு 25 இடத்துல கற்றுக் கொடுத்துருக்காங்க. அண்ணா தீ பரவட்டும்னு சொன்னார் அப்படின்னா நீதி பரவட்டும்னு மாற்றுங்கிறான். இந்திய அரைக்கு ஒழிக அப்படின்னா அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்கிறான். எத்தனையோ காட்சிகள். ஒரு கை குழந்தையோடு போராட்டத்தில், இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் நின்று கொண்டிருக்கிற ஒரு பெண் துப்பாக்கி சூட்டுக்கு ஆளாகிறாள்னா அவளை துப்பாக்கியால் சுடுகிற காட்சியை வந்து வெட்டுங்கிறான். அப்போ எத்தனையோ காட்சிகள் வந்து நீக்கப்பட்டிருக்கிறது. அப்போ வந்து சென்சார் போர்டு என்பது முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிறது என்பது மட்டுமல்ல, எப்பொழுதுமே என்ன செய்வாங்கன்னா வழக்கமாக மிகச்சிறந்த கலைஞர்கள், இலக்கியவாதிகள், கவிஞர்கள், பேச்சாளர்கள், கலை நுட்பம் தெரிந்தவர்கள், அவங்கள தான் சென்சார் போர்டில் மெம்பராக வந்து நியமிப்பார்கள். இப்போ பூரா சங்கிகளை நியமிச்சிருக்காங்க. இங்கே பாஜகவுக்காக யாரெல்லாம் தொலைக்காட்சி விவாதங்களில் பேசுகிறாங்களா அவன்லாம் தனிப்பட்ட முறையில் சொல்கிறான், நான் சென்சார் போர்டில் மெம்பராக இருக்கேன். ஒரு முறை திரைப்படம் பார்ப்பதற்கு அவங்களுடைய பேமெண்ட் வந்து 4000 ரூபா. ஒரு 10 படம் மாதம் பார்த்தாங்கன்னா அதிலேயே வந்து ஒரு 40,000 ரூபா வருமானத்துக்கு சங்கிகளுக்கு அதை பயன்படுத்தி கொடுக்குற சலுகை கொடுக்குற போது நீங்கள் சென்சார் போர்டு மெம்பராக யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தா ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. திருப்பதி நாராயணன் பாஜக மாநில துணைத் தலைவர், அவர் சென்சார் போர்டு மெம்பராக இருக்கார். அப்போ மாற்று கருத்துடையவர்களுடைய திரைப்படம் என்பது என்னவாக அவர்கள் பார்ப்பார்கள்? எந்த கண் கொண்டு பார்ப்பார்கள்? சங்கிகளினுடைய கண் கொண்டு பார்ப்பார்களா, இல்லை சமத்துவத்தின் கண் கொண்டு பார்ப்பார்களா, சனாதனத்தின் கண் கொண்டு பார்ப்பார்களான்னு கேள்வி இருக்குல்ல.
இருக்கு இருக்கு.
இப்போ jananayaganஐ பொறுத்தவரையில் அது வந்து ஒரு மசாலா படம், அது ஒரு புரட்சிகரமான படம்லாம் கிடையாது. அது அரசியல் படம்னு அவர் சொல்லிக்கிட்டாலும் அது ஏற்கனவே வந்து தெலுங்கில் எடுக்கப்பட்ட பாலையா என்பவர் நடித்த ஒரு திரைப்படம் அது. அதில் கொஞ்சம் மசாலா எக்ஸ்ட்ரா போட்டு கூடுதலாக பஞ்சு டைலாக் வச்சு ஹீரோவுக்கு, சூப்பர் ஹீரோவுக்கான டைலாக் எல்லாம் நிறையா வச்சு இவங்க உருவாக்கி இருக்கிறாங்க. அப்படி தான் நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்கிறது. அதனால் jananayagan வந்து ரிலீஸ் ஆவதில் அவர்கள் முன்கூட்டியே ப்ரிப்பரேஷனாக இருந்து இந்த விளக்கங்களை எல்லாம் அவங்க கேட்குறாங்கங்கிறத ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு முன்பே படம் ரெடி ஆயிடுச்சு. அப்போயே சென்சார் போர்டுக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி குறைகள் வருகிற போது ரிலீஸ் டேட்டை அறிவிச்சிட்டு போய் சென்சார் போர்டுக்கு போனால் அப்படி
இப்போ தப்பு யார் மீது? அந்த படத்தோட தயாரிப்பாளர் மீதா இல்லை வந்து சென்சார் போர்டா?
தப்பு யாருமே இல்லைன்னா இரண்டு தரப்புலையுமே இருக்குது, இரண்டு தரப்புலையுமே இருக்குது.
இரண்டு தரப்புல இருக்கு.
அப்போ அவங்க கேள்வி கேட்குற இடத்துல இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், பராசக்தி போச்சுல சென்சாருக்கு 25 கட்டு கொடுத்தாங்களே, முத நாள் கொடுக்குறாங்கல்ல, உடனே எப்படி அடுத்த நாள் ரிலீஸ் ஆகுது? அடுத்த வருஷம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ மறுபடியும் நான் போய் ரெடி பண்ணிட்டு வரேன்னு சொன்னால் டைம் ஆயிரும்ல, ரிலீஸ் டேட் அறிவிச்சாச்சுல. அப்போ jananayaganக்கு பின்னாடி வந்து அவங்க கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்திருக்கிறாங்க. அதை சென்சார் போர்டு வந்து பயன்படுத்தி கொண்டது அப்படி வேணால் நம்ம சொல்லலாம். அதனால் மத்திய அரசாங்கம் வந்து அதுக்கு எதிராக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, காங்கிரஸ்காரங்கெல்லாம் சொல்கிறாங்கல்ல, vijay சொல்கிறாரா? vijay வந்து சென்சார் போர்டு வந்து மத்திய அரசாங்கத்தின் கைகளில் இருக்கிறது, சங்கிகளின் கையில் இருக்கிறது, எனக்கு எதிராக சதி செய்கிறார்கள்னு அவர் பேசவே இல்லையே. அவர் ஏன் மௌனமாக இருக்கிறாரு? திருப்பரங்குன்றம் பிரச்சனையிலையும் பொது பிரச்சனையிலையும் மௌனமாக இருக்காரு. கலவரக்காரர்கள் வந்து தர்காவை ரீலொகேட் பண்ண போறேன் நான் அப்படின்னு பேசும்போதும் அமைதியாக இருக்கிறாரு. கேட்டால் நான் தான் பாஜக, எனக்கு கொள்கை தெரியுங்கிறாரு. தன்னுடைய பிரச்சனைக்கு குரல் கொடுப்பதற்கு அவர் முன் வரவில்லையே. என் பசிக்கு நான் தானே சாப்பிடணும், எனக்கு பசிக்குது நீங்கள் சாப்பிடுங்கன்னா பக்கத்தில் இருக்க போனால் சாப்பிடுங்கன்னா என் பசி எப்படி தீரும்? தன் பிரச்சனைக்கே குரல் கொடுக்க மறுப்பவர் தமிழ்நாட்டின் பிரச்சனைகளுக்கு எப்படி குரல் கொடுப்பார் என்கிற கேள்வி வருகிறது நமக்கு.
இப்போ jananayagan திரைப்படம் வெளியிடுவதில் தாமதம் ஏற்பட்டு விட்டது.
ஆமா,
இதில் வந்து உள்நோக்கம் இருப்பது உண்மைதானா?
அது உள்நோக்கம் இருப்பதாகத்தான் கருத வேண்டியிருக்கிறது. இப்போ 2-3 காரணம் சொல்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, பராசக்தி இல்லைங்க, அதாவது இல்லை, பாஜக வந்து VIJAYயை பழி வாங்கணும்னு நினைச்சா அதுக்கு தான் cbi விசாரணை இருக்கே, திரைப்படத்தில் பழி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை.
அரசியல் ரீதியா VIJAYயை பழி வாங்குவதற்காக சென்சார் போர்டை பாஜக பயன்படுத்துகிறதா? ஆமா,
பராசக்தி ட்ரெய்லர் வந்து jananayaganஉடைய ட்ரெய்லரை விடவும் கூடுதலாக கோடிக்கணக்கான பார்வையாளர்களை சென்று அடைந்த போது இந்த படம் வந்து ஒருவேளை தோற்றுப்போனால், பின்னடைவுக்கு ஆளானால் VIJAYயோட இமேஜ் பாதிக்கும். அது வெறும் சினிமா நடிகனுக்கான இமேஜ் என்பதை தாண்டி ஒரு பொலிட்டிக்கல் இமேஜும் அவருக்கு இருக்கிறதுனால அப்படி ஒரு மைனஸ் வரக்கூடாது என்பதற்காக கூட இதை தவிர்த்திருக்கலாம் என்று சில பேர் சொல்கிறாங்க.
இது கடைசி படம் வேற.
செட்டிங் பண்ணி ட்ராமா பண்ணுறாங்க.
பாஜகவும் தவெகவும் இணைந்து
ஆமாம், பாஜகவுக்கும் தவெகவுக்கும் ஒரு டீல் இருக்கு.
ஆனால் இவங்க செட்டிங் பண்ணி வேணும்னே இந்த படத்தை தடை செய்வது போல ஒரு ப்ரொமோஷன் செய்கிறாங்க.
ஸோ இப்போ ரிலீஸ் ஆகாம ஒரு மாசம் ரிலீஸ் ஆனால் என்ன அனுகூலம் இருக்கின்றது பாஜகவிற்கும் தவெகவிற்கும்?
போட்டிக்கு படம் இல்லைல, அப்போ போட்டிக்கு பராசக்தி இருக்குல்ல, அப்போ போட்டிக்கு யார் இருப்பா? போட்டிக்கு பராசக்தி இல்லைன்னா, பெரிய படங்கள் இல்லைன்னா சிங்கிளாக வரும்போது உங்களுக்கு வந்து போட்டியின்றி
இல்லை, அப்ப vijay விஸ் சிவகார்த்திகேயனா?
இல்லைங்க. பராசக்தி இப்போ ரிலீஸ் ஆயிடுச்சு.
ஆமா, ரிலீஸ் ஆயிடுச்சு.
இப்போ 21ஆம் தேதி மறுபடியும் கோர்ட்டில் வந்து வழக்கு வருகிறது அப்படின்னா அவங்க வந்து ஒரு சில தினங்களில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு சொல்கிறாங்கன்னா அதுக்குள்ளே பராசக்தி ஓஞ்சிரும்ல. நீங்கள் ஒரு 10 நாள் வசூலில் வந்து இப்போலாம் வந்து எப்படின்னா, முன்னாடி தான் A centre, B centre, C சென்டர்லாம் இருந்துச்சு. இப்போ தான் எல்லா ஊர்லேயும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகுதுல. அப்போ வசூல் மலை கொட்டி குவிச்சிரும், எல்லாமே மொத்தமாக வந்து வசூலாயிரும். ஏன்னா ஹாலிடேஸ் வேறு, பொங்கல் விடுமுறைக்கு பார்ப்பதற்கு வேறு படமே இல்லை. பராசக்தி தான் ஒரே தேர்வாக இருக்குது.
இப்போ பராசக்தியை கண்டு ஜனநாயகம் பயப்படுகிறது.
பயப்படுதுங்கிறத விட எந்த குதிரை ரேஸில் முந்தும்னு சொல்ல முடியாது. சினிமாவில் வந்து நீங்கள் பெரிய நடிகர்கள் படம் கூட இப்போ நீங்கள் வந்து முதல்வன் படமும் சேது படமும் வெளியானது ஒரே காலகட்டத்தில். முதல்வன் படம் ஹிட்டு தான், சேது பயங்கர ஒரு அப்போதைக்கு அவர் அறிமுக நாயகனாக இருந்தார் vijay விக்ரம், பயங்கர ஹிட்டாச்சு.
ஹிட்டு
சொல்ல முடியாதுல்ல, சில படம் வந்து பயங்கரமாக சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுதுல. இப்போ சமீபத்தில் சில படங்கள்லாம் ஹிட் ஆகுது, புதுமுகம் நடிச்சு கூட ஹிட் ஆகுது, பிரபலம் நடிச்சு கூட படம் ஓடாமல் இருக்கப்ப ரஜினிகாந்த் நடிச்சு கூட லால் சலாம் ஓடலையில. அப்போ சில விஷயங்கள் அப்படி பின்னடைவுகள் வருவது என்பது தவிர்க்க முடியாது. எந்த படம் ஓடும் எந்த படம் ஓடாது அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் ஜனநாயகனுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தடை வந்து செயற்கையானதா இயற்கையானது இயல்பானதா அப்படின்னு பார்க்கும்போது, இயல்பானதாக இருந்தால் vijay குரல் கொடுத்திருக்க வேணும்.
இயற்கையானதா?
விஜயினுடைய மௌனத்தின்படி பார்க்கிற போது ஜனநாயகனை வந்து திரும்பி பார்க்க வைப்பதற்கான ப்ரொமோஷனாக இது நடக்கிறதா என்கிற சந்தேகம் வலுக்கிறது நமக்கு.
vijay வந்து கடுமையா பாஜகவை எதிர்க்கிறாரு. அப்படி இருக்கையில எப்படி பாஜக வந்து தவெகவை ஆதரிக்கும், படத்துக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்கும்?
எங்கே எங்கே நீ சொல்ற vijay பாஜகவெல்லாம் கடுமையாக எதிர்க்கல, திமுகவை தான் கடுமையாக எதிர்க்கிறாரு. பாஜகவை மயிலிறகால் வருடி கொடுக்கிறாரு. எங்கேயுமே அவர் வந்து கடுமையான சொற்களை பயன்படுத்தலை. இப்போ நீங்கள் எதிர்ப்பு என்பது வெறுமனே மேடை பேச்சு அல்ல, வெறுமனே எக்ஸ்தல பதிவு அல்ல. எதிர்ப்பு என்பது களத்திலே நிற்பது தான். நீங்கள் திருப்பரங்குன்றம் பிரச்சனையில களத்தில் நின்றாருன்னா பாஜகவை எதிர்க்கிறான்னு நம்ம நம்பலாம். இல்லை பல போராட்டங்கள் நடந்தது. அரிட்டாப்பட்டிங்கிற ஊரில் வந்து இயற்கை வளங்களை கொள்ளையடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு போராட்டம் நடக்கும்போது களத்துக்கு வந்திருந்தாருன்னா அவரை நம்பலாம். அவர் திமுகவை டார்கெட் பண்ணி திமுகவை மட்டுமே தாக்குகிற ஒரு அரசியலை செய்கிறார். அதனால் அவர் பாஜகவோடு சமரச போக்கை கையாள்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. திமுக எதிர்ப்பில் மட்டும்தான் அவர் வந்து உறுதியாக இருக்கார்.
உறுதியா இருக்காரு. ஆனா நீங்க திமுக வந்து கடுமையா vijay எதிர்க்கிறார் என்பது எல்லாருக்குமே தெரியும்.
மற்ற விஷயங்கள் அவர் உறுதியாக இல்லை.
ஆனா இந்த ஜனநாயகம் திரைப்படம் வெளியிடுவதில் ஏற்பட்ட தாமதம் குறித்து முதல் மு க ஸ்டாலின் கருத்து தெரிவித்துள்ளார். அதாவது பாஜக எதிர்கட்சிகளை பழிவாங்குவதற்கு இதுவரையில இடி, ஐடி, cbi வந்து பயன்படுத்தி வந்தாங்க, தற்போது சென்சார் போர்டை வந்து பயன்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு vijayக்கு ஆதரவான நிலைப்பாட்டை தானே தெரிவித்துள்ளார்.
இல்லை, எப்போவுமே தமிழ்நாடு அரசினுடைய நிலைப்பாடு அல்லது திமுகவினுடைய நிலைப்பாடு vijayக்கு எதிராகவே இல்லை. vijay முதல் முறையாக கட்சி ஆரம்பிக்கிற போது என்னுடைய நண்பர் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்னு உதயநிதி சொன்னார். உதயநிதியை எதிரியாக யார் பேசினா?
vijay
தாவேக்காரங்க தான் பேசினாங்க, கட்சிக்காரர்கள் தான் பேசினாங்க. அதே மாதிரியே நீங்கள் வந்து கரூர் நெரிசல் மரணம் நிகழ்ந்த போது கூட யாராவது சொந்த கட்சிக்காரன் சாவதை விரும்புவானா என்று vijayக்கு ஆதரவான கருத்தை தான் வந்து தமிழ்நாடு அரசின் சார்பாக பேசினார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அதே போல என்னை கைது செஞ்சு பாருங்க, நான் வீட்டில் தான் இருப்பேன் என்ற சவால் விட்ட போது கூட அவர் மீது எந்த கைது நடவடிக்கையும் எடுக்கப்படவே இல்லை. அதே மாதிரி புஸ்ஸி ஆனந்த் மேலே வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஆதவ் அர்ஜுனா மீது இந்திய இறையாண்மைக்கு எதிரான ஒரு பதிவு கூட அவர் போட்டார். எப்படி போட்டார்னா, எப்படி வந்து பல ஊர்களில் கலகம் நடக்கிறதோ, ஒரு கிளர்ச்சி நடக்கிறதோ, அது மாதிரி ஒரு சூழல் வந்து தமிழ்நாட்டுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லி தூண்டி விட்டார். அப்போ கலவரத்தை தூண்டுகிற வாசகங்களை எழுதிய போது கூட அவர் மீது நடவடிக்கை பாயிறாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசு அல்லது திமுக அரசு தவெகவை தனக்கு சமமான போட்டியாளராக கருதலை. இவங்களா என்ன செய்யறாங்கன்னா, ஒரு பெரிய ஆளோட மோதனம்னா, ஒரு பாரம்பரியமான அரசியல் கட்சியோட மோதனம்னா, அவங்கள விட நம்ம தான் சூப்பரு, நம்ம தான் வந்து சிறந்த ஆள் அப்படின்னு சொல்றதை காட்டணுங்கிறதுக்காக அவங்களா திமுக எதிர்ப்பை வந்து கையில் எடுத்துக்கிட்டாங்க. திமுக தான் எங்களுக்கு அரசியல். உலகத்தில் பெரிய காமெடி என்னன்னா, கொள்கை எதிரி வேற அரசியல் எதிரி வேறன்னு சொல்றது தான் காமெடி. யார் கொள்கை எதிரி அவன் தாங்க அரசியல் எதிரி. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, திமுகவுடைய கொள்கைகளை பூரா நாங்கள் ஏற்றுக்கிட்டோம்னு அர்த்தம். ஏன் திமுக கொள்கை எதிரின்னு சொல்லலை? பாஜகவை கொள்கை எதிரின்னு சொல்லல, திமுகவை கொள்கை எதிரின்னு சொல்லணும்ல. ஏன் சொல்லலை அப்படின்னா, அந்த திமுக தலைவர் அண்ணாவை வந்து எங்க தலைவருங்கிறது, திராவிட இயக்கத்தில் வந்து நெடுநாள் பயணித்த எம்ஜிஆரை வந்து எங்க தலைவருங்கிறது, எல்லாரையும் எங்க தலைவர் எங்க தலைவர்னு பேசுறது.
பெரியாரை வந்து திமுக உயர்த்தி பிடிக்கிறது, தவெகவும் வந்து உயர்த்தி பிடிக்கிறது.
அதனாலதான் கொள்கை எதிரின்னு சொல்லலை.
சொல்லல
அப்ப கொள்கைனா என்ன? திமுகவுடைய கோட்பாடுகளை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ண கட்சி தான் தவெக
இல்லையே.
இல்லையா? அதுதான் அவங்களே ஒத்துக்கிட்டாங்க.
திமுக வந்து திராவிடத்தை மட்டுமே உயர்த்தி பிடிக்கிறது, தவெக திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் உயர்த்தி பிடிக்கிறது.
எந்த எந்த எத்தனை இடத்துல தமிழ் தேசிய போராட்டத்தை அவங்க கையில் எடுத்துக்காங்க? தமிழ் தேசியம்னா என்ன தெரியுமா?
இப்பதான்
தமிழ் தேசியம்னா என்ன? தமிழ்நாடு தன்னுரிமை பெற்று, இப்ப எல்லாத்துக்குமே வந்து மத்திய அரசாங்கத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கோம்ல, அப்படி எதிர்பார்க்காம எல்லா விஷயத்தையும் தீர்மானிக்கக்கூடிய அதிகாரத்தோடு தமிழ்நாடு இருக்கணும்னா என்ன செய்யணும்?
ஆமா,
இந்தியாவிலே தமிழ்நாடு இருக்கக்கூடாது. அதுதான் தமிழ் தேசியம். தமிழ் தேசியம் என்பது சட்டப்பூர்வமாக பார்த்தா பிரிவினைவாதம் தான். எப்படி வந்து இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் துண்டா போயிருச்சு, பாகிஸ்தான்லேருந்து எப்படி வந்து பங்களாதேஷ் பிரிந்தது, அது மாதிரி இந்திய தேசியம் வந்து எங்களுக்கு எதிராக இருக்கிறது.
பங்களாதேஷ்
தமிழர்களின் உரிமைக்கு எதிராக இருக்கிறது. இந்திய தேசியத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொன்னா தமிழ் தேசியம் என்பது தனிநாடு கோரிக்கை. அதை சொல்றதுக்கு தில் இல்லை. போலீஸ் பிடிச்சிரும் நம்மளை சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுத்துருவாங்க, தேச துரோக வழக்கு நம்ம மேல பாஞ்சிரும் என்று அஞ்சுகிற கோழைகள் பாரதியாருடைய விழாவில் போய் பிராமண கடப்பாறை எடுத்துட்டு வந்து நான் திராவிட கோட்டையை உடைப்பேன்னு சொல்லக்கூடிய போலி தமிழ் தேசியவாதிகள் தான் இருக்கான். யாராவது நீ வந்து இந்திய தேசியத்தை எதிர்க்கிறேன்னு வேணா சொல்றதுக்கு தில் இருக்கா? அண்ணா பேசினார், திராவிட நாடு கேட்டார். அண்ணா திராவிட நாடு கேட்டாரு. ஏன் கேட்டாரு? எங்களை வந்து நீங்கள் ஒடுக்குகிறீர்கள், வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு கேட்டார்ல. அப்புறம் சீனா போர் வந்தபோது இந்த திமுக தடை செய்யப்படுங்கிற நிலைமை வந்துச்சு. இப்போ கட்சியை காப்பாற்றுறக்கா என்ன பண்ணாரு? என்னுடைய கோரிக்கைகள் அப்படியே தான் இருக்கிறது, நான் திராவிட நாடு கோரிக்கையை கைவிடுகிறேன், ஆனால் எங்களுக்கான பிரச்சனை அப்படியே தான் இருக்குதுன்னு சொன்னார். அதனால தான் அதை சுருக்கித்தான் மாநில சுயாட்சி என்று திமுக பேசிக் கொண்டிருக்கிறது. அதனால தமிழ்நாடு தனிநாடாக வேண்டும் அப்படின்னு vijay வந்து பேசிடுவாரா? டயலாக் பேசிடுவாரா? மேடையில பேசுறதுக்கு தில்லு இருக்கா விஜய்க்கு? நான் சவால் விடுறேன் விஜய்க்கு, உனக்கு பேச தில்லு இருக்கா? தைரியம் இருக்கா? நீ சினிமாவில வீரனா பேசுவ, நிஜ வாழ்க்கையில நெரிசல் மரணத்துல முதல்ல தப்பிச்சு ஓடி போனவன் நீ தான். அதனால தமிழ் தேசியத்துக்கும் சீமானுக்குமே சம்பந்தம் இல்லை, விஜய்க்கு எப்படி சம்பந்தம் இருக்க முடியும்? அது ஒரு தவறான கருத்து. அதனால இந்திய தேசியத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு மாநில அரசாக இருக்கிறவர்கள் எங்கள் மாநிலத்துக்கான உரிமையை பெற்றுக் கொடுங்கள், மாநில சுயாட்சி கொடுங்கள் என்றுதான் திமுக பேச முடியுது. திமுகவே திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டதுக்கு பின்பு நீ தமிழ் தேசியத்தின் பேரால தமிழருக்கென்று தனிநாடு கேட்பதற்கு உனக்கு தைரியமே கிடையாது. அதனால தமிழ் தேசியவாதின்னு நம்ம அதை சொல்லவே முடியாது. அதனால இதெல்லாம் ஏமாத்து வேலை, இதெல்லாம் பல பல ஜிங் ஜக் வேலை பண்ணியிருக்காங்க.
இப்போ திமுக வந்து தவெகவை எதிர்க்கல, தவெக ஏன் திமுகவை எதிர்க்கிறது? குறிப்பா வந்து கரூர் துயர சம்பவத்துல தவெக மீது திமுக இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கலையே, என்ன காரணம்?
எடுக்காமல் இருக்கிற போதே அந்த சம்பவத்திற்கு திமுக தான் காரணம் என்கிற வீண் பழியை, கொலை பழியை சுமத்தி கொண்டிருக்கிறார்கள். செய்யாத பழியை வந்து திமுக பலமுறை ஏற்றிருக்கிறது. ராஜீவ்காந்தி படுகொலை நடந்த போது அந்த கொலைக்கும் திமுகவுக்கு சம்பந்தமே இல்லை. அன்றைய காங்கிரஸ் என்ன சொன்னது? திமுக தான் அதுக்கு காரணம்னு அன்னைக்கு சொன்னாங்க. அதனால தமிழ்நாடு முழுக்க திமுக தோற்று போனது. அப்போ பல பழிகளை திமுக சுமந்திருக்கிறது, பல பழிச்சொற்களை திமுக சுமந்திருக்கிறது. அதனால இந்த முறையும் பார்த்தீங்கன்னா அவங்க நெரிசல் மரணத்தை வந்து அளவுக்கு மீறி ஆட்களை கூட்டிட்டு வந்து ஒரு திடலுக்குள்ள வச்சு 50 அடிக்கு முன்னாடி நில்லுடான்னு சொன்னா கேட்காம வாகனத்தை உள்ள விட்டு நெரிசல் மரணத்தை ஏற்படுத்தி 7 மணி நேரம் தாமதமாக வந்து இத்தனை உயிர் பலிகளுக்கு காரணமாக இருந்தவருக்கு குற்ற உணர்ச்சியே அடையாம பொதுமக்களிடத்துல மன்னிப்பும் கேட்காம, பாதிக்கப்பட்ட குடும்பத்திட்ட மன்னிப்பும் கேட்காம அந்த கொலைப்பழியை, நெரிசல் மரணத்தினுடைய அந்த பழியை தூக்கி உள்ளூரில் இருக்கிற எம்எல்ஏவா இருக்கிற செந்தில் பாலாஜி மேலே செலுத்தினாங்களா இல்லையா? பழி சாட்டினாங்களா இல்லையா?
உண்மையிலேயே அந்த கரூர் துயர சம்பவத்துக்கு தவெக தான் காரணம் என்றிருந்தால் ஏன் தவெக மீது இதுவரையில மாநில அரசு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏன் நடவடிக்கை எடுக்கல?
அதுக்கு தாங்க நீதி விசாரணைக்கு
நடவடிக்கை எடுத்திருந்தா உண்மையிலேயே திமுகவுக்கு மக்கள் மீது
நீதி விசாரணைக்கு உத்தரவிட்டாரு. அதுக்குள்ள இவங்க போய் cbiல போய் மனுவை போட்டு பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக மனு போடுறோம்னு சொல்லி ஆளை செட்டிங் பண்ணி ஆதவ் அர்ஜுனா போய் cbi விசாரணைக்கு போய் அனுமதி வாங்கிட்டாரு. இப்போ மத்திய அரசாங்கத்தினுடைய விசாரணை தான் எங்களுக்கு வேணும்னு கேட்டாங்க. அதுதான் காரணம். தமிழ்நாடு அரசு வந்து போலீஸ் நடவடிக்கை எடுக்கல, இம்மீடியட் அரெஸ்ட் மட்டும் பண்ணலைங்க. அதுக்காக சட்டப்பூர்வமாக வழக்கு நடத்துனாங்கல்ல, ஒரு நீதிபதி தலைமையில் ஆணையம்லாம் அமைச்சாங்கல்ல, அது விசாரணை கமிஷன் தானே, அது செய்தார்கள். அதுக்காக வந்து வேடிக்கை வைப்பாங்களா? நெரிசல் மரணத்தில் மக்களை கொலை செய்கிறவங்கள, இந்த மாதிரியான சாவை ஏற்படுத்துகிறவங்கள பார்த்து வேடிக்கை வைப்பாங்களா என்ன அரசாங்கம்? அப்படி கிடையாது. அரசியல் பழிவாங்கிற நடவடிக்கையை திமுக செய்யவில்லை. அவர்கள் மீது வீண்பலி சுமத்தியது தவெக.
சரி, ஓகே. இப்ப jananayagan திரைப்படம் வெளியிடுவதில் பாஜகவும் தவெகவும் கூட்டு சேர்ந்து தான் வந்து வெளியிடாம இருக்காங்க அப்படின்றது டிராமா.
ஒரு டிராமா பண்றாங்க, Promotion drama.
ஆனா அந்த டிராமாவுக்கு திமுகவும் ஆதரவா இருக்காங்க, பல்வேறு அரசியல் கட்சிகளும் ஆதரவா இருக்காங்களே.
இல்லை இல்லை, அதாவது ரெண்டு விஷயம் இருக்கு. அதாவது திமுக என்ன நினைக்குதுன்னா, சென்சார் போர்டு ஒரு வேளை காரணமாக இருந்தால் அதை நாங்கள் கண்டிக்கிறோம்னு திமுக சொல்லுது. அப்படிதான் அதை புரிஞ்சுக்கிறோம். சென்சார் போர்டு வந்து திட்டமிட்டு விஜயை புறக்கணிப்பதற்காக இந்த படத்தை வெளியிட மறுத்தார்கள் என்றால் நான் கண்டிக்கிறேங்கிறதான் அர்த்தம். உடனே நீங்கள் இந்த டிராமாக்குள்ள திமுக வந்து சேர்ந்துருச்சுன்னு சொல்லக்கூடாது. அப்படி இல்லை. ஒருவேளை பாதிப்புக்குரியவராக அவர் குறிப்பிட்ட நேரத்தில் அந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகலை அப்படின்னு சொல்றதுனால அவர் பாதிப்புக்கு உள்ளானவராக இருக்கிறார் என்கிற பட்சத்தில் அவருக்கு ஆதரவான குரலை தான் காங்கிரஸே எழுப்புதுல.
ஆமா,
காங்கிரஸ் திமுக கூட்டில் தானே இருக்கு, அப்புறம் அவங்க எதிர்க்கிறாங்க.
காங்கிரஸ், cbi பல கட்சிகள் வந்து தவெகவுக்கு ஆதரவான நிலைப்பாடை எடுத்திருக்காங்க.
அதுதான் அதுக்கு அர்த்தம். ஆமாம், அதுதான் உண்மையான காரணம்
ஆனா நீங்க சொல்வது போது தவெகவும் பாஜகவும் வந்து ஒன்றாக இணைந்துதான் அந்த jananayagan படத்துல சந்தேகப்படுறீங்க நீங்க.
அப்படின்னு நான் சந்தேகப்படுறேன். திமுக சந்தேகப்படலை. திமுக வந்து தன்னுடைய நிலைப்பாட்டிலே வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நிச்சயமாக வந்து அது பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய விஜய்க்கு நாங்கள் ஆதரவு குரல் எழுப்புறோம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அரசியல் எல்லையை கடந்து அரசியல் நாகரிகத்தின் அடிப்படையில் விஜயின் பக்கம் நிற்பதாகத்தான் காங்கிரஸ் சொல்லுகிறது, திமுக எல்லாருமே சொல்றாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆவதில் அனைவருமே அவர்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று விரும்புகிறாங்க.
இல்ல, இன்னொரு கருத்தும் இருக்கின்றது. இந்த jananayagan திரைப்படத்தை வந்து உரிய நேரத்துல வெளியிடாமல் தாமதப்படுத்தினால் vijay அதிமுக பாஜக கூட்டணியில வந்து இணைய முன் வரலாம், ஒரு அச்சுறுத்தல் நடத்துவதாக ஒரு கருத்து இருக்கு.
அதாவது அவருக்கு தடை ஏற்பட்டால், அவருக்கு பிரச்சனை வந்தால், அவருக்கு cbi விசாரணை வந்தால், ஒருவேளை அதற்கு அவர் அடிபணிகிறாரா இல்லையா? ஏன்னா கடந்த முறையெல்லாம் அவர் என்ன செஞ்சாருன்னா எந்த பிரச்சனைக்குமே எதிர்த்து குரல் கொடுக்கல. உதாரணத்திற்கு தலைவா என்கிற படம் வந்தபோது ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கிறாங்க. ஜெயலலிதாவிடம் போய் கைகட்டி மன்னிப்பு கேட்டதைத்தான் நம்ம வீடியோவில் பார்க்குறோம். இப்போ எல்லா முறையுமே அவர் வந்து சரணடையக்கூடிய ஆளாக தான் இருக்கார். அவர் வீரமாக எதிர்க்கக்கூடியவராக இருக்கிறாரா இல்லையான்னு தெரியல. அதனால் பாஜகவுடைய இந்த மிரட்டலுக்கு அவர் பணிகிறாரா, அல்லது பாஜகவை எதிர்த்து நிற்கிறாரா? ஒருவேளை எதிர்த்து நின்றால் காங்கிரஸ் வந்து அதை வரவேற்பதற்கு தயாராக இருப்பதற்காகத்தான் முன்கூட்டியே அவருக்கு ஆதரவு நிலைப்பாட்டை சில பேர் பேசிக்கிட்டே இருக்காங்க. மற்றபடி அவர் இந்த சட்டப்பேரவை கூட்டணிக்குள்ளே வர்றதுக்காக காங்கிரஸ் பேசலை. காங்கிரஸுக்கு அதுக்கான அவசியமே கிடையாது. ஆனால் ஒரு இளைஞர் பட்டாளம் வந்து vijay பின்னால் திரள்வது பாஜக பக்கம் போய்விடக்கூடாது என்பதற்காக காங்கிரஸ் ஒரு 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 விழிப்போடு முன்கூட்டியே அவருக்கு ஆதரவு தெரிவித்தால் ஒருவேளை நான் பாதிக்கப்பட்டால் நம் பக்கம் திரும்புவார் என்று ஒரு அரசியல் கணக்கிலே தான் ஆதரிக்கிறார்களே தவிர அது கூட்டணி கணக்கு அல்ல, ஒரு அரசியல் கணக்கு இருக்கிறது. எதிர்கால இளைஞர்களை சங்கிகளாக தமிழ்நாட்டிலே மாற்றிவிடக்கூடாது என்கிற மதச்சார்பின்மை கோட்பாட்டின் அடிப்படையிலே காங்கிரஸ் அவருக்கு சப்போர்ட் பண்ணும்.
இப்போ தவெகவோட நிலைப்பாடு பாஜகவா இல்லை காங்கிரஸா?
தவெகவினுடைய நிலைப்பாடு இதுவரைக்கும் உறுதி செய்யப்படலாம். காங்கிரஸ் பக்கம் வருவதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா அதிகாரப்பூர்வமாக ராகுல் காந்தியோ அதிகாரப்பூர்வமாக மாநில தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகையோ இது குறித்து பேசலை. குறுக்கு நெருக்குமா சில பேர் உள்ளே புகுந்து ஆட்டையை கலைக்கிற மாதிரி சில பேர் பேசுகிறாங்க. அது பிரவீன் சக்கரவர்த்தியாக இருக்கலாம், திருச்சி வேலுச்சாமியாக இருக்கலாம், மாணிக் தாகூராக இருக்கலாம், ஜோதிமணியாக கூட இருக்கலாம். அவங்க பேசுறதெல்லாம் அதிகாரப்பூர்வமான குரலாக இருக்காது.
அவங்களாம் நாடாளுமன்ற உறுப்பினர் தானே சார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் தாங்க. இறுதி முடிவு எடுக்கக்கூடிய அதிகாரம் ஜோதிமணிக்கு இருக்கா?
ராகுல் காந்திக்கு தான் இருக்கு.
திருச்சி வேலுச்சாமிக்கு இருக்கா? பிரவீன் சக்கரவர்த்தி இறுதி முடிவு எடுத்துருவாரா?
இல்ல, ஒரு மாநிலத்தினுடைய மக்களுடைய தேவையை சொல்லக்கூடிய அதிகாரம் அவங்களுக்கு இருக்கு.
இல்லைங்க. கூட்டணியை இல்லைங்க, கூட்டணி பேசுவதற்கான அதிகாரம் ப. சிதம்பரத்துக்கு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி பிரவீன் சக்கரவர்த்திகிட்ட கொடுத்தா நீங்கள் கேட்குற கேள்வியில் லாஜிக் இருக்கும். பிரவீன் சக்கரவர்த்திங்கிறவர் தன்னிச்சையாக கரைச்சுறார். இப்போ நான் திமுக ஆதரவாளர் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு எதிரான கருத்தை கூட நான் பேசலாம்ல. அப்படி பேசுகிறவர்கள் இருக்காங்க பல பேர். அதனால் அதெல்லாம் அர்த்தம். ஆளுக்காள் தடி எடுத்தவன்லாம் தண்டால்காரன்னு சொல்கிற மாதிரி ஆளுக்காள் வந்து நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் வண்டியில் ஏறுறது மாதிரி தான் அது. அதனால் அது அதிகாரப்பூர்வமாக காங்கிரஸ் கட்சி வந்து தவெகவோட பேச்சுவார்த்தை நடத்தவில்லை.
நடத்தவில்லை.
நட்பு அடிப்படையில் போய் பிரவீன் சக்கரவர்த்தி பார்த்துட்டு வர்றாரு.
அதாவது
ஒரு தார்மீக அடிப்படையில் திருச்சி வேலுச்சாமி ஆதரவாக பேசுறாரு. அப்படி புரிந்து கொள்ள வேண்டும். தார்மீக ஆதரவு என்பது வேறு, அதிகாரப்பூர்வ ஆதரவு என்பது வேறு.
வருங்காலத்துல தவெக காங்கிரஸ் கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கின்றது.
அதாவதுங்க,
அதற்கு இப்பவே ஒரு அடித்தளமா ஆதரவா செயல்படுறாங்க
அது எதிர்காலத்துலங்கிறது எப்படி வேணாலும் நடக்கலாம். மக்கள் நீதி மய்யம் கூட தான் திமுகவை எதிர்த்து போன சட்டப்பேரவை தேர்தலில் வந்து பேசினாங்க. டார்ச் லைட் எடுத்து வந்து டிவியை உடைச்சாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே இப்போ இந்தியா கூட்டணிக்கு வந்துட்டாங்கல்ல, அது மாதிரி நாளைக்கு இந்தியா கூட்டணிக்கு கூட vijay வரலாம்ல, அதை ஏன் வந்தால் நம்ம வேணாம்னு சொல்ல போகிறோமா அப்படிங்கிற அடிப்படையில் கூட காங்கிரஸ் அதை ஆதரிக்கலாம். காங்கிரஸ்னா ஒட்டுமொத்த காங்கிரஸ் அல்ல, காங்கிரஸில் சில பேர் அப்படி ஆதரிக்கலாம் என்று ஒரு அரசியல் கணக்கு இருக்கிறது.
இருக்கின்றது. இன்னொரு விஷயம், இப்போ jananayagan படம் திரைக்கு வராமல் தாமதப்படுத்துவதால் vijay எந்த ஆபத்தும் இல்லையா? ஆபத்துனா ஒரு அரசியலுடைய பயணத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி.
ஏன் படம் எடுத்தவன் யார் பணம் போட்டானா இன்வெஸ்ட் பண்ணோன்னா அவனுக்கு தாங்க பதட்டம். vijay தான் சம்பளம் வாங்கிட்டு தான் நடிச்சிருக்காரு, அப்புறம் அவருக்கு என்ன பதட்டம் இருக்குது, அவருக்கு என்ன நடக்க போகுது? படம் ரிலீஸ் ஆகாமலாம் போயிடாது, நிச்சயமாக படம் ரிலீஸ் ஆகும். தள்ளி ரிலீஸ் ஆகிறது ஒரு வகைக்கு சேஃப்டி. பராசக்தி வந்து நல்லா இருக்குது ஜனநாயகனோடன்னு சொல்லிட்டாங்கன்னா அவருக்கு வந்து நட்டம். இப்போ தனியாக வர்றதுனால, சோலோவாக வர்றதுனால அவருக்கு கூடுதல் வசூல் தான் வரும். அதனால் அவருக்கு நட்டம்லாம் கிடையாது. தடை செய்யப்பட்டதுனாலேயே பார்க்க வருகிறவர்களுடைய எண்ணிக்கை கூடும்.
அதனால் jananayaganுக்கு இது ப்ரொமோஷனாக தான் மாறுமே தவிர jananayaganுக்கு பின்னடைவாக மாறாது. இதனாலெல்லாம் vijayக்கு எந்த பின்னடைவும் இல்லை.
திமுகவில் மருத்துவர் நிறுவனர் ராமதாஸ் தலைமையிலான பாமக இணைவதற்கான பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. விசிகாவுடைய கொள்கை என்னவென்றால், பாமக இடம்பெறக்கூடிய கூட்டணியில விசிக இடம்பெறாது. ஒருவேளை பாமக திமுக கூட்டணியில் இடம்பெற்றால் விசிக இடம்பெறுமா இல்லை வெளியேறுமா?
அது சாதியவாத கோட்பாடுகளை வைத்துக்கொண்டு, தலித்து விரோத போக்கை கையிலே வைத்துக்கொண்டு, தலித் அல்லாதவர் கூட்டமைப்பை நடத்துவதன் மூலமாக சில காதல் திருமணம் நடந்தபோது அந்த ஒரு 3 கிராமங்களை எரிப்பதற்கு காரணமாக இருந்தது பாமக என்கிற குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் திருமாவளவன் பாமகவை தள்ளி வைத்தாரே தவிர அதற்கு முன்பு வரைக்கும் பாமகவும் திருமாவளவனும் இந்த விசிகாவும் ஒன்றாகத்தான் பயணித்தார்கள்.
ஆமா,
அம்பேத்கர் சுடர் என்ற ஒரு விருதை மருத்துவர் ராமதாசுக்கு தமிழ் குடிதாங்கி என்கிற பட்டத்தை அம்பேத்கர் சுடர் என்கிற விருதை திருமாவளவன் கொடுத்தார். அந்த அம்பேத்கர் சுடரை எடுத்து கொண்டு போய் ஒரு 3 ஊரில் தீ வச்சு விட்டாங்க. அது யாருடைய குற்றம்? அதனால பாமக கடந்த காலங்களிலே செய்த தவறுகளை மறுபரிசீலனை செய்து இது போன்ற வரலாற்று பிழைகளை எதிர்காலத்தில் செய்யக்கூடாது என்கிற உறுதியோடு இருந்தால் திருமாவளவன் அதை வந்து மறுபரிசீலனை செய்யலாம். மற்றபடி இன்றைக்கு இருக்கக்கூடிய சாதியவாத போக்கிலே இருந்து அவர்கள் விலகுகிறார்களா, அல்லது அன்புமணிக்கும் ராமதாசுக்கும் நடக்கிற சண்டைக்காக அவர் திமுகவுக்கு வருகிறாரா என்று பல கேள்விகள் இருக்கிறது. ஏன்னா திருமாவளவனுக்கு ஆதரவாக சமீபத்திலே ராமதாஸ் பேசி வருகிறார். ராமதாசினுடைய இந்த தனிமையே இந்த முதுமை காலத்திலே அவருடைய போராட்டம் குறித்து வருத்தமாக இருக்கிறது என்று திருமாவளவன் பேசுகிறார். எனவே இரண்டு பேரும் சந்திப்பதற்கான ஒரு மையப்புள்ளியை அவர்களாகவே ஏற்படுத்தி கொண்டால் திமுக அதை அனுமதிக்கும். திமுக வந்து ஒருத்தரை பகைத்து கொண்டு ஒருத்தரை சேர்த்து கொண்டு அப்படிங்கிறதுக்கெல்லாம் திமுகவுக்கு வேலை இல்லை. இவர்கள் ரெண்டு பேர் சண்டையை அவர்களே தீர்த்து கொண்டால் பாமக இடம்பெறுவதில் திமுகவுக்கு பிரச்சனை கிடையாது. எனவே இந்த முடிவை எடுக்க வேண்டியது திருமாவளவன் அவர்கள் தான். திருமாவளவன் பெருந்தன்மை மிக்கவர், மனிதாபிமானம் மிக்கவர், மதங்கள் ஜாதிகளை கடந்தவர். அவர் பெருந்தன்மையோடு வந்து இதை பரிசீலித்தார் என்றால் நிச்சயமாக ராமதாஸ் திமுக கூட்டணிக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
இப்ப பாமக திமுக இணைவது உறுதி.
அப்படி ஒரு சூழலுக்கு தேவையே இல்லை. ஏன்னா பாமக வரணுங்கிற கட்டாயம் எங்களுக்கு இல்லை. ஏன்னா ஏற்கனவே அன்புமணிக்கும் மருத்துவருக்கும் நடக்கிற சண்டைக்கு பாஜக தான் உண்மையான காரணம் என்று சொல்வதை மறைப்பதற்காக திமுக காரணம் என்கிற பழி சொல்லை ஏற்கனவே சொல்லிட்டே இருக்காங்க. அதனால் இவரை வந்து சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்று திமுக கருதினால் அவர் உள்ள வர வாய்ப்பே இல்லை. அதனால் இது மதில் மேல் பூனையாகத்தான் இருக்கிறது. இந்த பூனை அந்த பக்கம் குதிக்க போதா இந்த பக்கம் குதிக்க போதானா
இல்ல பாமகவை திமுக ஏற்றுக்கொள்ளுமா ஏற்றுக்கொள்ளாதா?
இது இந்த வினாடி வரைக்கும் ஏற்றுக்கொள்ளலை.
ஏற்றுக்கொள்ளல.
நான் பேசுகிற இல்லை பேச்சுவார்த்தை இது அதிகாரப்பூர்வமற்ற தகவல்கள் இருக்கலாம்.
இல்ல பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக தகவல் இருக்கே.
பேச்சுவார்த்தை நடத்துகிறார்களா இல்லையாங்கிறது இன்னும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படலை. ஒருவேளை அப்படி அவர்கள் வந்தால் திருமாவளவன் விசிகா வந்து ஏற்றுக்கொள்ளும்.
விசிக ஏற்றுக்கொள்ளுமா? ஏற்றுக்கொள்ளும்.
விசிகா வந்து சில நிபந்தனைகளோடு ஏற்றுக்கொள்ளும்.
ஏற்றுக்கொள்ளும்.
பழைய தன்மையிலிருந்து அவர்கள் வந்து விட்டு கொடுத்து பழைய போக்கை அவர்கள் கையாளாமல் இருந்தால் விசிகா வந்து அதை ஏற்றுக்கொள்ளும்.
இப்ப பாமக திமுக இணைய வேண்டும் என்றால் முதல் முதல் அனுமதி கொடுப்பது விசிக, அதன் பிறகுதான் திமுக.
ஏன்னா விசிகால வந்து அவங்க சேரலை. அதாவது ஆமாம், விசிகா வந்து பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்கிறாங்க. விசிகா வந்து வேண்டுமென்றே ராமதாஸை புறக்கணிக்கல. ராமதாசுடைய கட்சியிலிருந்து பாமகல இருந்து வன்முறையாளர்கள் வந்து அந்த மக்களை வந்து படுகொலை செய்கிறது, ஆணவ கொலை செய்கிறது, கலவரம் செய்கிறது, வீடுகளுக்கு தீ வைப்பதெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. அந்த பாவத்தை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் வந்து அந்த தவறுகளை திருத்தி கொண்டு வருகிறார்களா இல்லையா என்று சொல்வதற்கு, அதுக்கான நியாயத்தை கேட்பதற்கான எல்லா உரிமையும் திருமாவளவனுக்கு இருக்குல்ல. ஆனால் திருமாவளவன் காம்ப்ரமைஸ் அரசியலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. பாமக இல்லாமலே இப்போது கூட்டணி வெற்றி பெறுவதற்கான சாத்தியத்தோடு தான் இருக்கிறது. பாமகவை சேர்க்க வேண்டுமா வேண்டாமா என்பதை திமுகவின் தலைவரும் திருமாவளவனும் சேர்ந்து முடிவெடுப்பார்கள்.
ஒருவேளை பாமகவை திமுகவில் இணைக்கவில்லை என்றால் பாமக தவெகவிற்கு செல்லும். அப்போது திமுகவுக்கு பாதிப்பு தானே?
தவெகவுக்கு செல்லும்னு சொல்ல முடியாது. ஒருவேளை அவர்கள் தனித்து போட்டியிடுவாங்களே சமுதாய வாக்கு.
வேற அதான ஆல்டர்னேட்டிவ் இப்போதைக்கு. இல்ல, தனித்தெல்லாம் போட்டியிட வாய்ப்பு இல்லை. எந்த
இல்லை இல்லை, அப்படி இல்லை. ராமதாஸ் அவர்களுடைய கடந்த கால அரசியல் தங்கள் சமூக வாக்கு வங்கி நிரூபிக்கிற விதமாக.
2 முறை தான் தனித்து போட்டிட்டு இருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
91, 2016.
இல்லை, இந்த முறை
2016 தனித்து போட்டிட்டு ஜெயிக்க முடியல ஒரு தொகுதியில்.
வந்து தனக்குத்தான் வாக்கு வங்கி கூடுதலாக இருக்கிறது என்பதை காட்டுவதற்காக கூட தனித்து போட்டியிட வாய்ப்பு இருக்கிறது. தனித்து போட்டியிட்டு 5 எம்எல்ஏ எல்லாம் ஜெயிச்சிருக்காங்க.
இல்லை, ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சாங்க. 1991ல ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சிருக்காங்க. தனித்து போட்டிட்டு 2016ல ஜெயிக்கல.
சரி, அதனால் அவர்கள் தனித்து போட்டியிடுவதற்கும் சாத்தியம் இருக்கிறது.
ஆமாம்,
நீங்கள் சொல்வது மாதிரி தவெக மாதிரி யாராவது அழைத்தாலும் பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்போதைக்கு திமுகவில் எனக்கு தெரிந்த வரைக்கும், கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் திமுகவில் வாய்ப்பில்லை.
வாய்ப்பில்லை பாமகவிற்கு, ராமதாஸுக்கு வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை.
வாய்ப்பு நிச்சயமாக வாய்ப்பு.
உங்களோட விரிவான தகவலுக்கு ரொம்ப நன்றி சார்.